Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ வரக்கூடிய பகுதிகளை நாம் காண இருப்பது எல்லா வயதினருக்கும் ஏற்ற நலம் தரும் நாற்காலி யோகாவாக பார்க்க போகிறோம். நிறைய நபர்கள் நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து வயதானவர்கள், அதே மாதிரி உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அவர்களுக்கும் நீங்கள் அப்பப்போ அந்த மாதிரி பயிற்சிகளை கொடுக்கணுன்னு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், மிகவும் வயதானவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அவர்களுக்கு ஏற்ற பயிற்சி. அதேபோல் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரே நேரத்தில் பல மணி நேரம் இருந்து அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், அவர்களுக்கும் உகந்த பயிற்சியாக நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு இப்போ நாம் பார்க்கக்கூடியது, பொதுவாகவே அறுபது எழுபதை தாண்டியவர்களுக்கு உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்கணும். அந்த இரத்த ஓட்டத்தில் மன கவலையினாலும் மன அழுத்தத்தினாலும் அவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். அவங்க எப்பொழுதுமே உற்சாகமாக இருக்கணும், புத்துணர்வாக இருக்கணும், அவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்கணும். மனிதனுடைய ஆயுள் காலம் நூற்றி இருபது ஆண்டுகள் ப்ளஸ். அதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. எனக்கு எழுபது ஆயிடுச்சு அறுபது ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கவலையப்படாதங்க. அறுபது ஆனாலும் இன்னும் நீங்கள் அறுபது வயது நம்ம இன்னும் சிறப்பாக வாழப்போகின்றோம். அந்த உத்வேகத்தையும் அந்த எண்ணத்தையும் நீங்கள் வளர்த்துக்கிடணும். இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இரத்த ஓட்ட மண்டலத்தை நன்றாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகள், ஒரு நாற்காலியில் அமர்ந்தே மன அமைதியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய பயிற்சிகள், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள், எப்பொழுதும் சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கக்கூடிய பயிற்சிகள். நம்ம உடம்புக்குள்ளே தான் இந்த சக்தி இருக்குது, உடலை பாதுகாக்கக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளே தான் இருக்குதுன்னு நினைத்து நீங்கள் சின்ன சின்ன பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இது வயதானவர்களுக்கு மட்டுமல்ல, உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் உண்டு. அதேபோல் அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களுக்கும் நேரமின்மை காரணமாக அழகாக நாற்காலியில் அமர்ந்து இந்த பயிற்சிகளை செய்து கொள்ளலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் ஒரு நாற்காலியில் இவ்வாறு நிமிர்ந்து அமர்ந்து கிடணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். ரெண்டு கைகளையும் முட்டியில் வச்சுருக்காங்க. முதல் பயிற்சி எளிமையான பயிற்சி. உடல் ஆடக்கூடாது, அசையக்கூடாது. ஸோ இந்த நிலையில் ஒரு சிலையாட்டம் கண்களை மூடி உங்களது உள் உணர்வு, நமது உடல் ஒரு ஸ்ட்ரெச்சர் ஆட்டம் சிலையாட்டம் நேராக இருக்கணும், நிமிர்ந்து உட்காந்துருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வாட்ச் பண்ணிக்கோங்க. முதுகுத்தண்டு கீழே வராமல் நிமிர்ந்து உட்காந்துருக்கோம். உடலில் எந்த ஒரு ஷேக் இல்லாமல், எந்த ஒரு அசைவு இல்லாமல் ஒரு நிமிடம்.
உடல் ஆடாமல் அசையாமல் நிமிர்ந்து ஒரு சிலையாட்டம் உட்காந்துருக்கும். இதை மட்டும் ஒரு one minute to two minutes உங்களோட ஆழ் மனசில் உடல் நேராக இருக்குது, முதுகெலும்பு நேராக இருக்கின்றது. அடி முதுகிலிருந்து மேல் முதுகு வரைக்கும், கழுத்து முதுகு வரைக்கும் அந்த முதுகுத்தண்டு நேராக இருக்கின்றது. அதில் மட்டும் ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே உங்களது மனசை சாந்தமாக வச்சு உடலை மட்டும் கூர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இதில் ஒரு ஒன்லேருந்து டூ மினிட்ஸ் அந்த மாதிரி வாட்ச் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம மூச்சை கவனிங்க. அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். அந்த மூச்சு உள்ளே போகும்போது அடிவேறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும் பொழுது அடிவேறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். அந்த உணர்வோடு மூச்சை கவனிங்க. அந்த இரு நாசி வெளியே மூச்சை வெளியே போகும்போது அப்படி மூச்சை வெளியே, மூச்சை உள்ளே இழுக்கிறது, மூச்சை வெளியே விடுறது, அதிலேயே அப்படி கூர்ந்து கவனிங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே போகும்போது அடிவயிறு லேசாக உள்ளே போயிடணும். அந்த உணர்வில் அப்படியே ஒரு ஒன் மினிட் அப்படியே இருக்க பாருங்கள். மெதுவாக மூச்சு இயற்கையாக நடைபெறுகின்றது. அந்த மூச்சை அப்படி கூர்ந்து கவனிக்கின்றோம். முதல்ல உடல் ஆடாமல் அசையாமல் நேராக வச்சுருந்த ஒரு நிமிஷம். இப்போ அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது அப்படியே வாட்ச் பண்ணுறோம். இதில் ஒரு நிமிஷம் அப்படியே வாட்ச் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ இதய துடிப்பு எல்லாமே, இரத்த ஓட்டம் எல்லாம் சீராகும். இப்போ ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும் போது அடிவயிறு லேசாக வெளியே வந்துடணும். ஜென்ரலாக மாற்றி தான் நடக்கும். இப்போ நம்ம அந்த மூச்சோட்டத்தை சரி செய்கின்றோம். அது ஒரு ஏஜை தாண்டவங்க, எழுபது எண்பதெல்லாம் தாண்டவங்களுக்கு முதல்ல அந்த மூச்சோட்டத்தை சரி பண்ணுறோம். அதனால் நல்லா மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து, மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க, அடிவயிறு லேசாக உள்ளே போய்க்கிடணும். இது ஆழ்ந்த சுவாசம். இந்த ஆழ்ந்த சுவாசம் பண்ணும் பொழுது உடல் மனதில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள், டென்ஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வெளியே போயிடும். நல்லா ஒரு பத்து முறை மெதுவாக இன்ஹேல் பண்ணுங்கள், மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள், மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன், ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. ஒரு பத்து முதல் இருபது முறை மெதுவாக இன்ஹேல் பண்ணி மெதுவாக எக்ஸேல் பண்ணுங்கள். உங்கள் உணர்வு அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வரணும், மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். இப்போ மீண்டும் அப்படியே அந்த மூச்சை வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். எனது உடலில் இரத்த ஓட்டம் சீராக இயங்குகின்றது, வெப்ப ஓட்டம் சீராக இயங்குகின்றது, மூச்சோட்டம் சீராக இயங்குகின்றது. நான் சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். அந்த உணர்வு அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே தலை வலி தசைகள் அங்கே அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வாங்க. அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
தோள்பட்டை வெளித்தசைகள் உங்கள் மனசை அப்படியே அங்கே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். Deeply relax. அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகால் வலி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகால் வலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை, உச்சி முதல் பாதம் வரை நம்முடைய உறுப்புகளில் இருக்கக்கூடிய வெளித்தசைகள், உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே கை சின்முத்திரை, ஆள்காட்டி விரல், காட்டி விரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த விரல் நுனியில் சின்ன ஒரு அழுத்தம் கொடுங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு த்ரீ டைம்ஸ். இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். இரண்டு நிமிடங்கள் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மீண்டும் ரெண்டு கை முட்டி மேலே வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். தலை முதல் கால் வரை அந்த உடல் ஒரு சிலையாட்டு இருக்குது. அந்த உணர்வோடு கண்களை மூடி உடலில் எந்த ஒரு சேக்கு இல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்க பாருங்க. முதுகுத்தண்டு நேராக இருக்கின்றது. உடலில் எந்த ஒரு அசைவு இல்லை. ஒரு சிலைக்கும் இந்த உடலுக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. அந்த மாதிரி இருக்கும் பொழுது பிரபஞ்சத்தினுடைய சக்தி அனைத்தும் நமக்குள் அற்புதமாக இறங்கி கொண்டே இருக்கும். ஒரு நிமிடம் முதல் இரண்டு நிமிடம் அந்த உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த உணர்விலே இருக்க பாருங்க. இப்போ உங்கள் உணர்வு உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதில் மட்டும் அப்படியே ஒரு கூர்ந்து கவனிங்க. ஒரு மனம் உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். அடுத்த மனம் அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதோடு சேர்ந்து உங்களது உணர்வு செல்லட்டும்.
இதில் ஒரு நிமிஷம் அப்படியே அந்த மூச்சோடையே ட்ராவல் பண்ணணும். மூச்சோடையே வெளியே வர்றோம். இப்போது ஆழ்ந்த சுவாச பயிற்சி பண்ண போகிறோம். நல்லா மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. அந்த மூச்சு உள்ளே இழுக்கும்போது அடிவேர் லேசாக வெளியே வந்துடணும். அந்த உணர்வோட மூச்சு வெளியே விடும்போது அடிவேர் லேசாக உள்ளே போய்க்கிடணும். இப்போ அப்படியே அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்க. இப்போ உங்கள் மனசு அப்படியே தலை வெளி தசைகள் மனசுனால் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டே வாங்க. தோள்பட்டை வெளி தசைகள், வலதுகை இடதுகை வெளி தசைகள், ஹிருதயத்தின் வெளி தசைகள், வயிற்று வலி தசைகள், வலதுகால் இடதுகால் வலி தசைகள். அந்த மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ அப்படியே கை சின்முத்திரை, பெருவிரல் ஆள்காட்டி விரல் நுனி, சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இரண்டு நிமிடங்கள் இருங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மிக எளிமையான பயிற்சி, அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. குறிப்பாக மிகவும் வயதானவர்கள், நமக்கு ரொம்ப அதிகமாக வயசாயிருச்சு, கடினமான யோக பயிற்சி செய்ய முடியல, உங்களுக்கு மனதளவிலையும் அழுத்தம் இருக்கும். காலையில் எழுந்த உடனே பல் விளக்கி காலை கடன்களை முடிச்சுட்டு இந்த மாதிரி அமர்ந்து ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒரு முறை பண்ணிடுங்க. மதியம் சாப்பிடுவதற்கு முன்பாக, மாலை சாப்பிடுவதற்கு முன்பாக மூன்று வேளை பிராக்டிஸ் பண்ணிடுங்க. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்களும் நேரமின்மை காரணமாக நீங்கள் எந்த பயிற்சியும் செய்ய முடியல அப்படின்னா காலையில் எழுந்த உடனே இந்த பயிற்சி பண்ணுங்கள். ஆஃபீஸுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முந்தி போயிட்டீங்கன்னா அமர்ந்து இந்த பயிற்சி பண்ணுங்கள். இரத்த ஓட்டம் சீராக இயங்கும், நரம்பு மண்டலங்கள் சீராக இயங்கும், சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்கலாம், டென்ஷன் டிப்ரெஷன் இல்லாமல் வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான நலம் தரும் நாற்காலியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.